என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானின் பரிபூர்ண அனுக்கிரக ஆசீர்வாதம் கிடைக்க பிரார்த்தனை செய்கிறோம். இறைவனை அடைய எளிய வழிகள் ஏன்னா, அந்த இடத்துல எல்லாம் இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போனோன்னா நடந்து தான் போவாள். ரொம்ப ரொம்ப மிஞ்சி ஜாஸ்தி போச்சா மாட்டு வண்டி. இந்த இடம் அந்த இடம் போகிறது ரீச் ஆகிறதுக்கு ஒரு வழி தேவையில்லை, போவதற்கு உண்டான வழி. அதே மாதிரி இறைவன் அடைவதற்கு உண்டான வழி பல மார்க்கங்கள் இருக்குது. பக்தி செலுத்தலாம், அபிஷேகம் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம், அவன் நாமத்தை சொல்லிகிட்டே இருக்கலாம், அவனை சுற்றி சுற்றி வரலாம், அவன் கோயிலுக்கு போகலாம், அவன் பெருமையை சொல்லலாம். நினைக்கலாம் இதெல்லாம் தேவையான்னு. தேவைதான். உனக்கு ஒரு ட்ரெஸ் இருந்தால் போதுமே, ஏன் பல ட்ரெஸ்ஸு? காத்தால ஒன்று, சாயங்காலம் ஒன்று, ராத்திரி ஒன்று, படுக்க போச்சே ஒன்று, கல்யாணத்துக்கு போனால் ஒன்று, ஆஃபீஸ் ரிசப்ஷன், ஏதோ அப்படி பல வீடே பல வச்சுருக்கோம். பணம் இருக்கிறவா, வசதி இருக்கிறவாளுக்கு farm house. City life bore அடித்து போச்சு, அவன் போய் ரிலாக்ஸாக அப்படியே அப்படியே மரம் நிழலில் ஜாலியாக இருந்துட்டு ரிலாக்ஸாக மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம், பாடி ரிலாக்ஸேஷன் அப்படின்னு பல வழிகள். கேவலம் அழிய போகிற நம்ம சரீரத்துக்கே பல வழி இருக்குன்னா, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது, வேலை பளுவை குறைக்கிறது, மன நிம்மதி. ஐயோ இங்கே வேணாம், சிட்டி லைஃபே வேணாம், கொஞ்ச நாள் அங்கே போய் இருந்துட்டு வருவோம் அப்படின்ட்டு சொல்லக்கூடியதுக்குண்டான வழிகள். இப்படி நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு, நம் பூமியில் வாழக்கூடிய வாழ்க்கைக்கே இவ்வளோ தேவைப்படுறதுன்னா இறைவன் அடைவதற்கு வழிகள் தேவை. பக்தி செலுத்து, அர்ச்சனை பண்ணு, அர்ச்சாரூபம் இருக்கக்கூடியவனுக்கு திருமஞ்சம் என்று சொல்ல அபிஷேகம் பண்ணு, அலங்காரம் பண்ணு, பூசாற்றுதல், புஷ்பத்தால் அர்ச்சித்தல், அவன் நாமத்தை சொல்லுதல், அவன் நாடி வருதல். எப்போதுமே இந்து மதத்தில் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு வழியை சொல்கிறா, ஒவ்வொரு பிராச்சித்தம். அது எதுவுமே தெரியல, எதுவுமே என்ன எதுன்னே தெரியல, என்ன பாவம் பண்ண, என்ன பாவத்துக்கு எப்படியும் புரியல, கர்ம வினையா செய்வினையா ஊழ்வினையா, நான் தெரிஞ்சு பண்ண தெரியாமல் பண்ண எப்படின்னு போட்டு மனக்குழப்பமாக இருக்கிறதுல எந்த பாவத்தை எந்த வழியும் தெரியாமல் இருக்குது, அது எப்படின்னு கேட்குறது சரணாகதி தான் ஒரு வழி. அது எல்லா பாவத்துக்குமே நிவர்த்தி கொடுக்கக்கூடியது அவன் நாம பலத்தோட சரணாகதி. நின்னருளான் கதியன்றி மற்றொன்றிலே நெடுங்காலம் பிழை செய்த நிலை கழிந்தேன், உன் அருளுக்கு நீதான் நிலை உகந்தேன், உன் சரணை சரண் என்று துணிவு பூண்டேன். துணிவு வரணும்.
துணிவு எதில் வருது? வெட்டி பேச்சும் வீண் பேச்சும் ஜம்பத்துக்கு தான் துணிவு வருது. நம்ம படைத்த, நம்மை காத்து கொண்டிருக்கிற, நம்மை காப்பாற்றக்கூடிய தெய்வத்துக்கிட்ட செஞ்ச தவறு நாலு பேர் தெரியும்னு சொல்ல மனதார நினைத்து அழுது வருந்தி வருத்தப்பட்டு நீயே கதின்னு அவன் திருவடியில் விளறீங்க பிறகு சரணாகதி, அது மொத்த பாவத்துக்கு உண்டான பிராய்ச்சித்தம். அதனால்தான் நம்ம இந்து மதம் ஒரு பெருமையாக சொல்லக்கூடிய மதம். இங்கே போய் பண்ணு அங்கே போய் பண்ணுன்ற ஒரு பக்கம், ஒன்றுமே தெரியாமல் ஒன்றுமே திக்கற்ற இருக்கச்சே சரணாகதி, அவன் திருவடியை பிடிச்சிக்கோ. அதனால தான் இன்றைக்கி வைஷ்ணவ கோயிலில் பற்றி சடாரி என்று சொல்லக்கூடியது வணங்கி பவ்யமாக ஏற்று. ஏன்னா அவனுடைய திருவடி நம்ம சிரசு மேலே ஏற்றுக்கிச்சு, அது எவ்வளோ அதுக்கு மரியாதை கொடுத்து கூனி குறுகி அவன் முன்னாடி மண்டிட்டு நிற்கணும். அதுக்கு தான் சடாரின்னு ஒன்று திரு திருச்சடாரி என்று வரைச்சி அதை தலை குனிஞ்சி வணங்கி நம்ம சிரசில் வாங்கிக்கணும் பகவானுடைய திருவடியை. அப்பயே உடல் புல்லரிக்கும், மன நிம்மதி கிடைக்கும், சோர்வுலேருந்து விடுபட்டு வாழ முடியும். அதனால் இறைவன் அடைவதற்கு ஒரே வழி, எளிமையான வழி, எளிதான வழி, சிறந்த வழி, எந்த விதமான பாபங்கள் என்ன செஞ்சோன்னு தெரிந்து தெரியாமல் இருந்தாலும் ஒரே வழி சரணாகதி. வைஷ்ணவ சித்தாந்தத்துலையும் சொல்கிறது, இந்து மதத்தையும் சொல்கிறது, சரணாகதியை விட உகந்த வழி, உகந்த மார்க்கம் ஒன்றுமே கிடையாது. அதனால் அவன் திருவடியை பற்றி கொள்வோம். எது நடந்தாலும் நீ எல்லாமே நீ, இதுவும் கடந்து நிற்கும், இதுவும் கடக்கப்படும், இதுவும் கடந்து நிற்பதற்கு நீ கூட இருந்து அருள் புரிவாய் என்று திடமான எண்ணத்துடன் நான் செயலாற்ற வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு பகவானின் பாதார விந்தங்களில் சரணமடைவோம், சரணாகதி அடைவோம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.